ஒரு மனிதர் தன் சம்பளத்தில் ஐந்தில் ரெண்டு பங்கை பொருட்களை வாங்கவும் மீதமுள்ள சம்பளத்தில் பத்தில் மூன்று பங்கை உணவுக்காகவும் செலவிடுகிறார். மீதியுள்ள பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயை சேமிக்கிறார் எனில் அவருடைய மொத்த சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அவர் வந்து ரெண்டு செலவு பண்றாரு, மீதி இருக்கிறத சேமிக்கிறார். பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிக்கிறார். என்னென்ன ரெண்டு செலவு பண்றாருன்னா, சம்பளத்துல அஞ்சுல ரெண்டு பாகத்தை வந்து பொருட்களை வாங்குறதுக்கும், மீதி இருக்கிற பணத்துல பத்துல மூணு பங்கை வந்து உணவுக்காகவும் செலவிடுறார். சரியா? சரி, இப்ப அவருடைய சம்பளத்தை நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப பொருட்களை வாங்க இந்த சம்பளத்துல ரெண்டுல அஞ்சு பங்கு வந்து செலவிடுறாரு. அப்ப பொருட்களை வாங்க பொருட்களை வாங்க சம்பளத்துல அஞ்சில் ரெண்டு பாகம். அப்ப சம்பளம் என்னது, எக்ஸ். இதுல வந்து இல்லைன்னா பெருக்கல்னு அர்த்தம். இதுல ஐந்தில் ரெண்டு பாகம். இப்போ வந்து இதே ஈக்குவேஷன் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ பொருட்களை வாங்கிட்டாரு. இப்ப மீதி இருக்கிற காசுல தான் என்ன பண்றாரு, பத்துல மூணு பங்கை உணவுக்காக செலவிடுறாரு. இப்ப இப்ப பொருட்களை வாங்கிய பின் மீதியுள்ள காசு எவ்வளோ? பொருட்களை வாங்கின பிறகு மீதி எவ்வளோ இருக்கும்? பொருட்களை வாங்க இவ்வளோ செலவாயிருக்கா, எக்ஸ் பெருக்கல் ரெண்டு பை ஐந்து இவ்வளோ செலவாயிருக்கு. மொத்த சம்பளம் வந்து எக்ஸ். அப்போ மொத்த சம்பளத்தில் இந்த பொருட்களை வாங்குறதுக்கு செலவான எக்ஸ் பெருக்கல் ரெண்டு பை ஐந்து இதை கழிச்சிட்டோம்னா நமக்கு மீதி உள்ள காசு கிடைச்சிருமா கிடைக்காதா? எக்ஸ் மொத்த சம்பளம், பொருட்களை வாங்கின செ வாங்குறதுக்கு செலவிட்ட சம்பளம் வந்து எக்ஸின் ரெண்டு பை ஐந்து. இதை வந்து நம்ம கழிச்சிடறோம் மொத்த சம்பளத்தில். கழிச்சிட்டா மீதி இருக்கிற காசு கிடைக்கும். இப்போ பாருங்க, இதில் வந்து எக்ஸ் வந்து பொதுவாக இருக்குது, அதை வெளியே எடுத்துடலாம். மீதி வந்து ஒன் மைனஸ் ரெண்டு பை ஐந்து இருக்குமா? இதை வந்து நம்ம கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? இங்கே பகுதியில் ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ ஒரு ஐந்து ஐந்து குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா ஐந்து மைனஸ் ரெண்டு இல்லையா? அப்போ that is equal to ஐந்தில் ரெண்டு போனால் மூணு பை ஐந்து. அப்போ இதுதான் வந்து பொருட்களை வாங்கின பிறகு அவர்கிட்ட இருக்கிற காசு. சரியா? இப்போ இதில் வந்து பத்தில் மூணு பங்கை வந்து உணவுக்காக செலவிடுறாரு. சரிங்களா? இப்போ உணவுக்கு செலவாகும் தொகை வந்து மீதி இருக்கிற காசுல பத்தில் மூணு பங்கு. அப்போ மீதி இருக்கிற இருக்கிறது எவ்வளோ? X of three by five. இதில் இல் எவ்வளோ? மூணு பை பத்து. சரிங்களா? இது வந்து எல்லாமே பெருக்கல்ல இருக்கு இல்லையா? அப்போ நம்ம அப்படியே பெருக்கிக்கலாம். பெருக்குனா என்ன கிடைக்கும்?
மும்மூணு ஒன்பது, பைத்தஞ்சு ஐம்பது. இப்போ X of nine by fifty. புரியுதா பாருங்க. இப்போ இது வந்து என்னது? உணவுக்காக ஆன செலவு. இப்போ என்ன பண்ணுறோம்? இதை ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம். இதுதான் அவர் செலவு பண்ணது. ஒன்று ரெண்டு தான். பொருட்களை வாங்க X of two by five, உணவுக்கு செலவிட்ட தொகை X of nine by fifty. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கிட்டு மொத்தத்தில் கழிச்சிட்டோம்னா நமக்கு வந்து எஞ்சியுள்ள தொகை கிடைக்குமா இல்லையா? இப்போ ஒன்றையும் ரெண்டையும் நம்ம கூட்ட போகிறோம். இப்போ செலவிட்ட தொகை வந்து ஒன்று ரெண்டுலேயும் இருக்குது. அப்போ ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினோம்னா ஒன்று என்ன இருக்குது? உணவுக்காக செலவு பொருட்களை வாங்க செலவிட்டது X of two by five plus X of nine by fifty. இப்போ இது வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல ஃபிஃப்டி இருக்குது இங்கே. இதையும் நம்ம என்ன பண்ணலாம்? ஃபிஃப்டி ஆக்கிடலாம். இப்போ டென்னால் மேலேயும் கீழேயும் பெருக்கிக்கலாம். பெருக்குனா என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஆஃப் டென்னால் பெருக்கணும்னா twenty by fifty, nine by fifty. இப்போ இது ரெண்டுத்துலேயும் எக்ஸ் வந்து பொதுவாக இருக்குது. அது என்ன பண்ணலாம்? வெளியே எடுத்துக்கலாம். Twenty by fifty plus nine by fifty. அப்போ என்ன வரும்? ஃபிஃப்டி பொதுவாக இருக்குது. அப்போ X of fifty, twenty plus nine twenty nine by fifty. இப்போ இது வந்து அவர் மொத்தமாக பொருட்களை வாங்குவதற்காகவும் உணவுக்காகவும் செலவிட்ட ரெண்டும் சேர்ந்த மொத்த தொகை வந்து மொத்த தொகையில் ஐம்பதில் இருபத்தொம்போது பங்கு. புரியுதுங்களா? அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? ஐம்பதில் இருபத்தொம்போது பங்கு வந்து செலவிட்டிருக்காரு பொருட்களை வாங்குறதுக்கும் உணவுக்காகவும்னா மீதி எவ்வளோ இருக்கும்? மீதியுள்ள தொகை, மீதி உள்ளது எவ்வளோ? Sorry, X minus X of twenty nine by fifty. இப்போ வந்து இதை வந்து நம்ம அப்படியே போடலாம். இருந்தாலும் நம்ம ஒரு சின்ன இது, அதாவது மொத்தத்தில் வந்து ஐம்பதில் இருபத்தொம்போது பங்கு வந்து செலவு பண்ணிட்டார். அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? ஐம்பதில் இருபத்தோரு பங்கு இருக்கும் இல்லையா? அப்போ எக்ஸின் ஐம்பதில் இருபத்தோரு பங்கு தான் மீதி இருக்கும். ஆனால் இதை வந்து மீதி இருக்கிறத வந்து எவ்வளோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் சேமிக்கிற தொகை வந்து எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லியிருக்காங்க. பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய். சரிங்களா? இப்போ வந்து நம்ம எக்ஸை தனிமைப்படுத்துகிறோம். அப்போ இருபத்தொன்று பை ஐம்பது பின்ன பெருக்கல் இருக்குது, அந்தாண்ட போனால் தலைகீழ் பெருக்கல் ஆகிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பத்தாயிரத்தி ஐநூறு பெருக்கல் ஐம்பது மேலே போயிடும், இருபத்தொன்று கீழே வந்துடும். இப்போ இருபத்தொன்று எடுத்து இதை அடிக்கலாமா? இப்போ நூற்றி அஞ்சு எடுத்துக்குவோம். அஞ்சு இருபத்தொன்று நூற்றி அஞ்சு இல்லையா? ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று அஞ்சு இருபத்தொன்று நூற்றி ஐந்து. அப்போ ரெண்டு ஜீரோ சேர்த்துட்டோம்னா ஐநூறு. அப்போ ஐநூறு பெருக்கல் ஐம்பது எவ்வளோ? ஐயஞ்சு இருபத்தஞ்சி. மொத்தம் எத்தனை ஜீரோ? மூணு ஜீரோ. அப்போ இருபத்தஞ்சி பக்கத்தில் மூணு ஜீரோ. இதுதான் அவருடைய மொத்த சம்பளம், இருபத்தி ஐந்து ஆயிரம். புரியுதுங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் நமக்கு செய்கிற உதவி என்னன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.